ஒரே காரணத்துக்காக நான் நெஞ்சில் பூஜிக்கும் தலைவன் பிரபாகரன் நான் வன்னிக்காட்டில் இருந்த போது சொன்னதும் கிட்டு கிட்டு வீட்டுக்கு போலீஸ் காவல். நான் வீட்டுக்குள் செல்ல முயன்றேன், போலீஸ் தடுத்து என்னை கைது செய்தது. சைதாப்பேட்டை கோர்ட்டிலே என்னை ப்ரொடியூஸ் பண்ணியது. என்னை பிற்பகல் மூன்று மணிக்கு சென்ட்ரல் ஜெயிலில் கொண்டு அடைச்சாங்க. நான் நல்லா நிம்மதியாக கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம்னு நினைச்சேன். அஞ்சு மணிக்கு என்னை ரிலீஸ் பண்ணாங்க. எப்படின்னு விசாரிச்ச ஆபீசர்ஸ்கிட்ட, அமெரிக்காவில் இருக்கார் சிஎம் கோபால்சாமியை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம்னு செய்தி. Next minute immediately release him. இது மட்டுமல்ல, கிட்டுவை யார் வேணுமோ பார்க்கலாம்னு ஆர்டர் போடு. அப்ப கிட்டு கிட்ட சொன்னேன், எம்ஜிஆருக்கு ரொம்ப சிக்காயிட்டாரு, அண்ணன் கலைஞர் தான் அடுத்து முதலமைச்சராக வரப்போறாரு, நீங்க ரொம்ப எம்ஜிஆரையே பாராட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்போது இங்கே கொஞ்சம் தலைவரையும் கொஞ்சம் இது பண்ணி இந்த பக்கம் வரலாம்ல அப்படின்னு கேட்டேன். கிட்டு சொன்னாரு, அண்ணே வயிறு இருக்கு என்ன, எங்களுக்கு வயிறு இருக்க, எங்கள் பையங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறோம்னே, மூணு நேர சாப்பாட்டுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறோம்னே. இந்த எம்ஜிஆர் போய் வந்து பார்த்தோம், அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து பார்த்தோம், ஒன்றும் இல்லை. என்னன்னாரு சொன்னேன், இந்த பாருங்க அண்ணே, அந்த இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அந்த பெரிய இந்த ஜிப்பு பேக்குக்குள்ளே தான் கிடக்குண்ணே, ஐம்பது லட்சம் கொடுத்தாருண்ணே, அஞ்சு கோடி தாரேன்னு சொல்லியிருக்காருண்ணே, கலைஞரை கொடுக்க சொல்லுங்கண்ணே, நாங்களும் கொஞ்சம் அந்த பக்கமும் பேசுகிறோம். நான் ஒன்றும் சொல்லலை, அழுதுட்டேன் நான். Really I did shed my tears. கிட்ட என்னை மன்னிச்சுக்கிடுங்க, நான் தெரியாம கேட்டேன்னு சொன்னேன்.